திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் தான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவங்க
11ஆம் திருமுறை.
காரைக்கால் அம்மையார் 11ஆம் திருமுறை.
11ஆம் திருமுறை.
இடர்கலையாரேனும் எமக்கு இரங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பார கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பு அறாது என் நெஞ்சு அவர்க்கு அப்படின்னு அருமையாக பாடி இறைவனை துதிச்சவங்க காரைக்கால் அம்மையார்.
அற்புத திருவந்தாதி
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
பதிகம் மூணாவது
திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம்,
பதிகம், மூணாவது பதிகம் பதிகத்தில் 11 பாடல்.
மூன்றாவது பதிகம், 8 இலவம். இதில் 11 பாடல் நம்ம முன் பகுதியில் 6 பாடல் பார்த்துட்டோம். இப்போ அதுக்கப்புறம் இருக்கிற மீதியும் பாடிடுவோம்.
ரெண்டாவது
திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நொந்தி கிடந்த சுடலை தடவி நுகரும் புழுக்கின்றி சிந்தித்திருந்தங்கு உறங்கும் சிறு பேய் சிரமப்படு காட்டின் முந்தி அமரர் முழவின் ஓசை முறைமை வழுவாமே. அந்தி நிறுத்தம் அனல் கையேந்தி அழகனாடுமே. வேய்கள் ஓங்கி வெண்முத்து அதிர வெடிகொள் சுடலையுள் ஓயும் உருவில் உளறு கூந்தல் அலறு பகுவாய பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அணங்கும் பெருங்காட்டின் மாயன் ஆட மலையான் மகளும் மருண்டு நோக்குமே.
கடுவன் உகழும் கழை சூழ் பொதும்பில் கழுகும் பேயுமாய் இடுவெண் தலையும் ஈமப் புகையும் எழுந்த பெருங்காட்டில் கொடுவெண் மழுவும் பிறையும் ததும்ப கொல்லென்று இசை பாட படுவெண் துடியும் பறையும் கரங்க பரமன் நாடுமே. குண்டை வயிற்று குறிய சிறிய நெடிய பிறங்கள் பேய் இரண்டு படர்ந்த இருள் சூழ் மயானத்து எரிவாய் எயிற்று பேய் கொண்டு குழவி தடவி வெருட்டி கொல்லென்று இசை பாட மிண்டி மிளிர்ந்த சடைகள் தாழ விமலன் நாடுமே. சூடும் மதியம் சடைமேல் உடையார் சுழல்வார் திருநட்டம் ஆடும் அரவம் அறையில் ஆர்த்த அடிகள் அருளாலே.
யாடு
காடு மலிந்த கனல்வாய் எயிற்று காரைக்கால் பேய் தன் பாடல் பத்தும் பாடியாட பாவம் நாசமே. பாடல் பத்தும் பாடியாட பாவம் நாசமே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை சும்மா சொல்லலை, பாடி ஆட பாவம் நாசமாயிடும்ட்டாங்க.
திருச்சிற்றம்பலம்.
பாடிக்கினே ஆடணுமா. நொந்தி கிடந்த சுடலை தடவி நுகரும் புழுக்கின்றி சிந்தித்திருந்தங்கு உறங்கும் சிறு பேய் சிரமப்படு காட்டின் அமரர் முழவின் ஓசை முறைமை வழுவாமே. அந்தி நிறுத்தம் அனல் கையேந்தி அழகன் நாடுமே. அந்த அழகன் ஆடுறதை பார்த்து அந்த காட்டில் அனல் கையேந்தி அழகன் ஆடுற ஆட்டத்தை பார்த்து வேய்கள் ஓங்கி வெண்முத்து அதிர வெடிகொள் சுடலையுள் ஓயும் உருவில் உளறு கூந்தல் அலறு பகுவாய பேய்கள் கூடி பிணங்கள் மாந்தி அணங்கும் பெருங்காட்டின் மாயன் ஆட மலையான் மகளும் மருண்டு நோக்குமே. அந்த அம்மா அப்படியே பயந்து பார்க்குறாங்களாம்.
பேய் ஒரு இவங்க பார்வை புது பேய் இந்த இடத்துல
அவங்களே காலி, அவங்களே பயந்து நோக்குறாங்கன்னா பாருங்க எப்படி இருக்குது இந்த செத்த பிணமெல்லாம் எப்படி எழுந்து ஆடுதுன்னு பாருங்க.
ஆடு. இவங்க புதுசாக வரவே அவங்க போட்டிக்கு
அதை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இவங்க பயமின்றி காரைக்கால் அம்மையார் பயமில்லாமல் பாடுறாங்க. இப்படியெல்லாம் பேய்ங்க ஆரவாரம் பண்ணுது, அமக்கலம் பண்ணுதுன்னு.
பேய் இவங்க புதுசாக இருக்கிறாங்களே பேய் இவங்க வந்துருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி
ஆனால் அந்த அம்மா உமையாள் அப்படியே பயந்து மருண்டு நோக்குறாங்களாம். அப்படி அப்பா அப்படி ஆடுறாராம். கடுவன் உகழும் கழை சூழ் பொதும்பில் கழுகும் பேயுமாய் இடுவெண் தலையும் ஈமப் புகையும் எழுந்த பெருங்காட்டில் கொடுவெண் மழுவும் பிறையும் ததும்ப கொல்லென்று இசை பாட படுவெண் துடியும் பறையும் கரங்க பரமன் ஆடுமே.
பேயுமாய் எழுந்த பெருங்காட்டில்
எவ்வளோ அழகான பாடல் பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் ஒரு புதையல் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அருமையான பாடல்களை காரைக்கால் அம்மையார் அப்படி பாடியிருக்காங்க.
பாடு
சினிமாவில் இவங்க பாடுறத ஆடுறதுக்காக வேற ஒரு பாடலை போட்டாங்க.
திருவாலங்காடு தக தக தக
இதுதான் சிவபெருமான் ஆடக்கூடிய பாடல்.
பாடல்
இதில் இத்தனை பாடல் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடலும் அந்த பாடலும்
எட்டி விலங்கு
பாடக்கூடிய கொங்கை திரங்கி அப்படின்னு சொல்லி அவங்க பாட அந்த பாட்டுக்கும் ஆடினாங்க, இந்த பாட்டுக்கும் ஆடுறாங்க.
எங்கு இரண்டாவது பாடல் எட்டி இலவம்
22 பதிகத்துக்கு ஆடி இருக்கிறாங்க.
இருக்கிறாரு
அருமையாக பாடி இருக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு பாட பாட சிவபெருமான் ஆடு ஆடுன்னு ஆடுறார்.
பாட ஆடுறாரு, அவங்களும் ஆடுறாங்க.
ஆமாம், முதல் ஆரம்பத்தில் எட்டி இலவம் ஈகை சூறை காரை படர்ந்து எங்கும் சுட்ட சுடலை சூழ்ந்து கள்ளி சோர்ந்து குடற்கவ்வ பட்ட பிணங்கள் பரந்த காட்டில் பறை போல் விழி கண் பேய் கொட்ட முழவம் கூலி பாட குழகன் ஆடுமே அப்படின்னு சொல்லி அருமையான பாடல்களை பாடி இந்த சூடும் மதியம் சடைமேல் உடையார் சுழல்வார் திருநட்டம் அப்படி சுழன்று ஆடுவாராம்.
அரைகோல் ஆடுறாரு அவர்.
ஆடும் அரவம் அறையில் ஆர்த்த அடிகள் அருளாலே காடு மலிந்த கனல்வாய் எயிற்று காரைக்கால். அந்த பேய்களோட இந்த பேயும் ஆடுற காரைக்கால் பேய் தான். காரைக்கால் பேய் தன்
பாடல் பத்தும் பத்தும் பாடியாட ஆசையே.
பாடல் பத்தும் பாடி ஆட பாவம் நாசமே. இந்த பாடல்லாம் நீங்கள் பாடினீங்கன்னா உங்களை பாவமெல்லாம்
நாசமாக
நாசமாக போயிடும். சொல்லுவாங்க, ஒருத்தவங்க கோபத்தில் வந்தால் இது இப்படி நாசமாக போகணும். அந்த மாதிரி அந்த பாவமெல்லாம் நாசமாக போயிடும், உங்கள் கிட்டேயே இருக்காது அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காங்க.
நாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லி
இந்த பாடலை கேட்டு உங்கள் பாவங்கள்லாம் நாசமாக போகணும். ஏன்னா பாடதான் நம்மளுக்கு தெரியலையே, கேட்கவாது செய்யலாம்ல.
எல்லாமே
இதெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க, கேளுங்க. காரைக்கால் அம்மையார் நம்மளுடைய பெண்களின் திலகம்.
திருவடிகளே பெண்களை நாய்மார் வரிசையில் முதல் நாய்மார்
அவங்க அருளி செய்த திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் 8 இலவம் இதோட நம்ம முடிஞ்சுது.
திருப்பதிகம் முடிஞ்சது. 11 பாடல்.
இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சி காரைக்கால் அம்மையார்
காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளை போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.